வேப்பிலைக்காரியாய் உன் வீடு தேடி உன் காளி வந்துவிட்டேன் என் தங்கமே நான் உன்னிடம் உடனே பேசியாக வேண்டும் இதோடு பலமுறை உன்னிடம் நான் கோரிவிட்டேன் நீ அலட்சியம் செய்து கொண்டே இருக்கிறாய் இன்றாவது என் பேச்சை கேள் போதும் இந்த வாழ்க்கை என்ற சொல் தோன்றிவிட்டது உன் உடைந்த மனதை நிச்சயம் நான் சரி செய்வேன் அதற்கு எனக்கு சிறிது நேரம் கொடு நிச்சயம் உன்னையும் உன் பெற்றோரையும் நன்றாக பாதுகாத்து நான் வாழ வைப்பேன் உன் வாழ்க்கையை நீயே ஏன் கடினமாக்குகிறாய் உனக்கு முன்னேற வேண்டும் என்ற எண்ணமும் வேகமும் நிறைய இருக்கிறது அதற்கான முயற்சி இப்பொழுது எடுக்கலாம் பிறகு எடுக்கலாம் என்று தள்ளிக்கொண்டே போனால் உனக்கான வெற்றியும் தள்ளி தானே போகும் உன்னை ஒருபோதும் என்னை விட்டு நான் நகர விடமாட்டேன் உன் அன்னையின் சத்தியமான ஆணை உனக்கான வழி வேதனை எல்லாவற்றையும் தூசி போல நான் ஓதி தள்ளுவேன் சமீப காலமாக எதற்கெடுத்தாலும் நீ மனக்குழப்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் இல்லை பயம் சூழ்ந்து கொண்டது என்ன செய்வது யாரால் இந்த நிலை என்றெல்லாம் திகைத்தபடி வாழ்க்கையை நகர்த்துகிற உனக்கு நன்மை செய்வதற்காக உன்னிடம் நான் பேசுகிறேன் உன்னை பிடிக்காதவர்களால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது என்பது உண்மைதான் உடனிருந்தே கழுத்தரிக்கும் சந்தர்ப்பவாதிகளின் மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் இதனால் உனக்கு சங்கடங்கள் நேர்ந்தபடி இருக்கின்றன மனசாட்சிக்கு பிடிக்காத விஷயங்களை பகிர்ந்து கொள்ள கட்டாயப்படுத்தப்படுகிறாய் எது உனக்கு பிடிக்காதோ அதில் தள்ளப்படுகின்றாய் உனது கைகள் கட்டப்படுகின்றன வாய் எதை முணுமுணுக்க வேண்டுமோ அதை உன் உதடுகளால் உச்சரிக்க வைக்கிறார்கள் இதனால் உனக்கு பிரச்சனைகள் மன இறுக்கம் வந்து போகின்றது தைரியமாக எதையும் உன்னால் செய்ய முடிந்தாலும் செய்ய விடமாட்டார்கள் உன்னால் சாதித்து காட்ட முடியும் ஆனால் சாதிக்க விடமாட்டார்கள் மாட்டார்கள் உன்னை சுற்றி இருக்கும் வாள்கள் பேசும் தலையாகி நீ வாளை போல தலையைத்தான் ஆட்ட வேண்டியிருக்கும் இது காலத்தின் கட்டாயமல்ல கயவர்களால் ஏற்படும் நிர்பந்தம் நிர்பந்தங்கள் உன்னை நெருக்குவதால் நிம்மதி உன்னை விட்டு விலகுகிறது பல பல சிந்தனைகளும் வந்து போவதால் குழப்பமான சூழ்நிலையில் நீ இருக்கின்றாய் அதற்கு முன் உன்னில் சிறிது மாற்றத்தை உருவாக்க உனது ஒத்துழைப்பு எனக்கு தேவை என்னுடைய குணங்கள் எனது தலைமைக்கான ஆதாரங்கள் இதை உன்னளவுக்கு நான் சுருக்கி காட்டுகிறேன் சுயத்தன்மையோடு இருக்க முயற்சி செய் அப்பொழுதுதான் எல்லா இடத்திலும் உன்னால் தலைமை பொறுப்பில் இருக்க முடியும் வாழ்க்கையில் தலைமை பண்பு என்பது மிகவும் அவசியம் பிரச்சனைகள் என்பவை எப்போதும் தனித்திருப்பவை கிடையாது அது பாலில் வெண்ணையைப் போல பதுங்கியே இருந்து கொண்டு இருக்கும் சமயம் வரும்போது நம்மை பாதிக்கவும் முயற்சி செய்யும் பயப்படாதே உன்னோடு உன் அன்னையான நான் இருந்து வழி நடத்தி உனக்கு தனி இடத்தை தருவேன் நீ தைரியமாக இரு உன்னோடு தான் நான் இருக்கின்றேன் உனக்காக யுத்த களத்தில் இறங்கி நான் வேலை செய்ய காத்திருக்கின்றேன் எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன் என் குழந்தையே என்னை தஞ்சமடைந்த உன்னை நான் எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு உன் நம்பிக்கை வீண் போகாது இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நீ சுகமாக வாழ்வாய் இங்கு எல்லாமே என்னுடைய விருப்பம் நீ வேண்டியதையெல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன் ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன் நீ கலங்காது இரு சில வாயிற்கதவை நான் உனக்காக திறந்தேன் ஆனால் உன் மனமதை ஏற்கவில்லை என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் துவங்கிவிட்டேன் என்பதையும் அதனால் சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் பலமுறை அறிவுறுத்தி வைத்திருக்கிறேன் இப்போது அதை நான் உனக்கு நினைவுபடுத்துகிறேன் தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும் என் குழந்தையே பயப்படாதே நான் உன்னோடு தான் இருக்கிறேன் எப்போது எங்கே நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகிறாய் எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ அது கண்டிப்பாக நடக்கும் நீ பொறுமையாக இரு என் குழந்தையே உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும் உன்னை உன் அன்னையான நான் கவனித்துக்கொண்டுதான் வருகிறேன் உன்னால் கடவுளாக இன்றைக்கு நான் வணங்கப்படுகிறேன் நான் கடவுள் என்பதும் வாஸ்தவம்தான் ஆனால் அந்த நிலையை மக்களுக்கு உணர்த்துவதற்குள் நான் எவ்வளவு பாடுபட்டேன் என்பதை நினைத்துப்பார் ஒன்றை இழக்காமல் வேறு ஒன்றை பெற முடியாது என்பார்கள் நானும் இதற்கு விதிவிலக்கு அல்ல நீ எந்த ஒன்றையும் இழக்காமல் மேலும் மேலும் கொடுப்பதற்காகவே இன்றைக்கு உன்னிடம் இருப்பதை நான் எடுத்துக்கொண்டு ஒளித்து ஒழித்து வைத்திருக்கின்றேன் இதை நன்றாகப் புரித்துக்கொள் குழந்தையே யாரேனும் ஒருவர் தன்னை என் குழந்தையாக பாவித்து என்னிடம் வேண்டிய அளவு சரணடைந்து அந்த சரணாகதியை முழுமையானதாக செய்து கொள்ள முயற்சிகள் முழுவதும் எடுத்து விட்டால் நான் அவருடைய எல்லா சுமைகளையும் ஏற்க முன்வந்து அந்த பக்தரை உண்மையிலேயே என் குழந்தையாக ஆக்கிக்கொள்வேன் அதாவது அவனுடைய பொறுப்புகள் யாவற்றையும் நானே ஏற்றுக்கொள்வேன் ஒருவன் காண்பது என்னை என்னை மட்டுமே என்னை பற்றிய பேச்சுக்களையே செவி மடிப்பினும் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும் ஒருவன் முழு மனதோடு என்னை நாடி என்னிடமே நிலைத்து இருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை என்னிடம் பக்தி செலுத்துவோர் இங்கு ஏராளமானோர் உள்ளனர் ஆனால் என்னிடம் சரணடைந்து எனது குழந்தையாக வேண்டுபவர்கள் எத்தனை பேர் மனித குலத்தில் உள்ள பெரும் குறையுது சுலபமாக அளிக்கப்படுவதை யாரும் மதிப்பது இல்லை தாம் குழந்தைகளுக்கு அமானுசியமான அதிசயத்தக்க உதவி நான் அளித்த நூற்று கணக்கான சம்பவங்களுக்கு பிறகும் விசுவாசம் ஏற்படவில்லை என்பது ஆச்சரியமாக உள்ளது உண்மையிலேயே நீ என்னிடம் சரண் புகுந்துவிட்ட குழந்தை என்றால் நீ அளிக்க தயாராக நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என்னிடம் இந்த கணமே பூரண சரணாகதியடைந்து பார் மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் இங்கே எந்த கிரகத்திற்கும் வலு கிடையாது அவை என்னுடைய அருளால் என்னுடைய சக்தியால் செயலிழந்து விடுவதால் உனக்கு உடனே ஆரோக்கியமும் தாய் வீட்டு பரிசாக உனக்கு ஒன்றும் கிடைக்கப் போகிறது என்னுடைய திருநாமம் என் யோக சக்தி என்பதை உணர்ந்து பயன்படுத்துகிறவர்களுக்கே பலன் தரும் உன்னை போல என்னையே சிந்தித்து எனக்காக தன்னையே அர்ப்பணித்து உண்மை அன்போடு என்பால் லயமாகிறவர்களுக்குத்தான் நான் பலன் தரக்கூடிய கற்பகத் தருவாக காம தேணுவாக இருக்கின்றேன் மற்றவர்களுக்கு நான் ஒரு உதவாக்கரைதான் அர்ஜுனனிடம் அவன் தனது உறவுகளை எதிர்த்து போரிட தயங்கிய போது விஸ்வரூபத்தை காட்டி இவர்களை நான் ஏற்கனவே கொன்றுவிட்டேன் கொன்றதைத்தான் நீ கொள்கிறாய் என்று விளக்கிச் சொல்லி அவனுக்கு விஷயத்தை புரிய வைத்தது போலத்தான் நீ போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் ஏற்கனவே தீர்த்துவிட்டேன் எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்த்த பிரச்சனையை தீர வேண்டும் என தொடர்ந்து வேண்டிக்கொண்டே கொண்டே இருக்கிறாய் இனி வரப்போவது எல்லாம் உனக்கு வசந்த காலமே வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரம் என யாரை எதிர்பார்த்து இருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை நான் உனக்கு வெளிப்படுத்தினேன் அவையெல்லாம் பஞ்சமெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட பெரிய முட்களைப் போல குத்தி கொண்டு இருந்தவை கண்களில் கைப்பிடி மண் விழுந்ததைப் போல உறுத்தி கொண்டு இருந்தவை இந்த காலங்கள் மாறிவிட்டன இனி உனக்கு வருவது எல்லாம் வசந்த காலம் நான் உன்னை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பலமுறை உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தந்தேன் இக்கட்டான நேரங்களில் எல்லாம் உன்னோடு இருந்து உன்னை நான் காப்பாற்றினேன் நீ கூப்பிட்ட நேரத்தில் எல்லாம் பதில் குரல் கொடுத்தேன் உன் பிரச்சனைகள் ஒன்றும் உன்னை செய்துவிட முடியாது பெரிய துன்பம் எதுவும் இனி உனக்கு வந்துவிடப் போவது இல்லை விரைவில் நீ கேட்ட யாவற்றையும் என்னை நினைத்துக்கொண்டு கொண்டு மகிழ்ச்சியோடு நிம்மதியோடு நீ அனுபவிக்கப் போகிறாய் உனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் கேள் நான் உன்னோடு எங்கும் எப்பொழுதும் இருக்கின்றேன் நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் அதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு இருக்கிறேன் நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவள் நீ சிந்தும் கண்ணீர் வழிகளை நான் உணர்வேன் நானே மருந்தாகவும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன் என் கண்களை நன்றாக உற்றுப்பார் உன் வழிகளை மெளனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கிக் கொண்டு இருக்கிறேன் நான் உன்னை பாதுகாப்பேன் உன் மீது அன்பாக இருக்கின்றேன் என் அனுமதியில்லாமல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தை எவரும் எதையும் உனக்கு செய்யவும் முடியாது நான் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விடமாட்டேன் தர்மம் என்பது எண்ணம் சொல் செயல் எல்லாம் அறத்தின் வழி இருத்தல் அதாவது சரியான செயல்களை செய்வது சரியான பாதையில் நடப்பது விதித்தன செய்தலும் விளக்கியன தவிர்த்தலுமே தர்மம் ஆகும் நமது உன்னத தர்மத்தின்படி வாழ்க்கையை நடத்துபவன் ஒருபோதும் தோல்வியை தழுவ மாட்டான் அவனுக்கு கடவுளின் அனுக்கிரகம் எப்போதும் இருக்கும் இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு இருட்டும் வெளிச்சமும் பாதிக்கு பாதி என்று இரவும் பகலும் காட்டும் அனுபவ பாடத்தை கொஞ்சமாக நீ பார் சிறகு இருந்தாலும் பறக்க மனம் இருந்தாலே வானத்தில் வாழ்க்கை சாத்தியமாகும் ஊர்ந்து செல்லும் புழு கூட உயிரை பறப்பதற்கு எண்ணங்களே ஏகமாகிறது எதிர்மறை எண்ணங்களை இன்றே தொலைத்துவிட்டு நேர்மறை எண்ணங்களை உள்ளத்தில் விதைத்துப்பார் அனுபவம் சிலருக்கு மகிழ்ச்சியை தரும் சிலருக்கு வழிகளை தரும் மகிழ்ச்சியான அனுபவத்தை மனதில் வை வழிகள் நிறைந்த அனுபவத்தை நீ வாழ்வில் முன்னேறும் ஏணிப்படிகளாக வை எத்தனை வழிகள் வந்தாலும் ஏதாவது ஒரு வழி உண்டு தட்டிய கதவுகள்தான் திறக்கப்படும் சிந்தனை முழுக்க வழியின் மேல் வைக்காமல் வழிகளின் மேல் செலுத்து விழிகளை மூடாது ஓயாது போராடி கொண்டே இரு வழிகள் என்று வாடி நின்றால் நாம் வாழ்வில் வசந்தம் வராது முடியாது என்று மூளையில் முடங்கி கிடந்தால் உன் பொழுதுகள் விடியாது முடியும் என்று முயற்சித்தால் மட்டுமே உன் முழு நாளும் முன்னேற்றமடைய முடியும் தோல்வியைக் கண்டு துவன்று நின்றால் தோன்றாது உன் வாழ்வில் விடியல்கள் தொடர் தோல்விகளை தவிடு பொடியாக்கி தொலைதூர நோக்கோடு சிந்தித்து தொட்ட காரியத்தை தொடர்ந்து சென்றால் வெற்றி நிச்சயம் குழந்தையே நரம்பற்ற நாக்கின் வரம்பற்ற பேச்சானது இரும்பான இதயத்தையும் சிதைத்துவிடும் துரும்பாக பேசும் வார்த்தைகளில் கவனமாயிருந்தால் செல்லும் பாதையில் இன்னல்கள் குறையும் பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும் பார்த்து நடந்தால் பயணம் தொடரும் பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும் கதவு திறந்தால் உனக்கான காட்சி கிடைக்கும் காட்சி கிடைத்தால் கவலை தீரும் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது உன் மனதிலிருந்து நிம்மதியை நீ எப்போதோ இழந்துவிட்டாய் அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர இல்லையே வெளியே சென்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உன் உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நீ நகர்த்து வருகிறாய் மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய் குழந்தையே என்னை புரிந்துகொண்டு கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என்று மனதில் தவிக்கின்றாய் உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு வருகின்றேன் எதிலும் அவசரமோ பதட்டமோ கொள்ளாதே அது பால் பட்டுவிடும் நிதானமான அணுகுமுறையே நடக்க வேண்டியதை கிடைக்க வேண்டியதை உனக்கு கிடைக்கச் செய்யும் காலம் மாறும் காட்சிகள் மாறும் வாழ்வும் மாறும் உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேனே என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நான் காப்பாற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன் உன் துக்க நாட்கள் முடிந்து போயின இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு நீ வரத்தான் போகிறாய் உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும் என் குழந்தையே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் உனக்கு வலிமிக்கதா இருக்கிறது என்று அழாதே வாழ்க்கையில் எனக்கு அழுகையும் வலியும் தருகின்ற உறவுகளாய்த்தான் எல்லோரும் இருக்கிறார்கள் எங்கும் என் மனதையும் என்னையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாரும் இல்லை என்று வாழ்க்கையை நீ வெறுத்து இருக்கிறாய் அது வேண்டாம் குழந்தையே